Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மார்கழி மாத தேய்பிறை பஞ்சமி நாள், நேரம், வாராகி வழிபாடு, பரிகாரம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதிரி தொல்லை, பகை நீங்க, கெட்டவை யாவும் உங்களை விட்டு நீங்குவதற்கு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். அதுவும் இரு நாள் இந்த பஞ்சமி திதி வந்து வருகின்றது. இரண்டு நாளில் உங்களால் எப்போ வாராகியை வந்து வழிபட முடியுமோ அப்பொழுது கண்டிப்பாக வழிபடுங்கள். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய நம்ம சின்ன சின்ன வழிபாடு கூட பெரிய பெரிய பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டமும் அந்த துர்சக்திகளும் நீங்கள், நெகட்டிவ் உங்களை விட்டு நீங்கள், எப்பேற்பட்ட அந்த எதிரி தொல்லை, அந்த பகைமை அனைத்துமே உங்களை விட்டு நீங்குவதற்கு இந்த ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் இந்த மாதிரி செய்தாலே போதும். நிச்சயமாக வாராகி அன்னை அவற்றையெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றி விடுவாள். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மார்கழி மாதம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம வந்து தொடர்ந்து பதிவு கொடுத்துக்கிட்டே இருக்கோம், பரிகாரங்களும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமிக்கும் ஒரு அற்புதமான பரிகாரம், மிக மிக எளிமையான ஒரு பரிகாரமும், அதே போல் வாராகி ஃபோட்டோ அல்லது சிலை எதுவுமே இல்லாமல் மிக மிக எளிமையாக நம்ம வாராகியை நம்ம வீட்டிலேயே வழிபடுவது எப்படி அப்படின்ற ஒரு வழிபாட்டு முறையுமே நம்ம வந்து பார்க்கலாம். இந்த அற்புதமான இந்த தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலமாகிய மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் இந்த தேய்பிறை பஞ்சமி வழிபாட்டை வந்து செய்யுங்க. உங்கள் வீட்டில் தொடர்ந்து கஷ்ட காலம் இருக்குது, தொடர்ந்து ஒரு அமானுஷ்யமாக இருக்குது, எதை தொட்டாலும் விளங்கலை, எல்லாருக்கும் வந்து நோய் நொடி வந்துக்கிட்டே இருக்குது, வீணான அந்த விரைய செலவு, மருத்துவ செலவு, இந்த மாதிரி உங்களுக்கு என்னவெல்லாம் கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் நீங்குவதற்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகள் அனைத்தும் வெளியேறுவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரமும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும். அதுக்கு முன்னாடி இந்த மார்கழி மாதத்தில் அந்த தேய்பிறை பஞ்சமி நாள், நேரம், பூஜை செய்யும் நேரம் இதெல்லாம் வந்து பார்க்கலாம். டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ஒன்று பதினொன்றுக்கு இந்த திதி வந்து ஆரம்பிக்கின்றது. இருபதாம் தேதி மறுநாள் வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தி ஐந்தோடு இந்த பஞ்சமி திதி வந்து முடிகின்றது. அப்போது வியாழக்கிழமை மதியம் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு நாட்கள் இந்த பஞ்சமி திதி வந்து இருக்கின்றது. நீங்கள் வந்து வியாழக்கிழமை இரவு, அது குபேர பஞ்சமி காலமாக வருகின்றது. அதனால் வியாழக்கிழமை இரவு நீங்கள் தாராளமாக வாராகி வழிபாடு வந்து செய்யலாம். அப்படி உங்களால் செய்ய தவறியவர்கள் வெள்ளிக்கிழமை காலையில் அற்புதமான அந்த மார்கழி மாதத்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாராகியை வழிபாடு செய்யலாம். இந்த இரண்டு நேரங்களுமே அற்புதமான நேரம். முடிந்தால் உங்களால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் பூஜை செய்ய முடியும் அப்படின்னா அந்த நேரத்தில் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு விசேஷமான பலன்களை வாராகி அன்னை உங்களுக்கு அள்ளி கொடுப்பாள்.
இப்போது இந்த பூஜை செய்வதற்கு நம்ம வீட்டில் எங்ககிட்ட வந்து வாராகி படம் கிடையாது, ஃபோட்டோ கிடையாது அப்படின்றவங்க ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தாலே அந்த தீபச் சுடரில் வாராகி அன்னை வந்து அமர்ந்து விடுவாள். அதையே வந்து நீங்கள் வாராகியாக பாவித்து நீங்கள் இந்த பூஜைகளை வந்து தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டில் ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபோட்டோவை மஞ்சள் கலந்த பன்னீர் அதை வச்சு நீங்கள் நன்றாக தொடச்சிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அன்னைக்கு பிடித்த அந்த சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சமாக அபிஷேகம் வந்து செய்யுங்க. பெரிய பொருட்கள் நிறைய வச்சு செய்யணும் அப்படின்னு இல்லை. தேன் இருந்தால் தேன் அபிஷேகம் செய்யலாம், பால் அபிஷேகம் செய்யலாம். எதுவுமே இல்லைன்னா மஞ்சத்தூளை வந்து பன்னீரில் கலந்து அல்லது வெறும் தண்ணீர், சுத்தமான தண்ணீரில் கலந்து மஞ்சள் அபிஷேகமாக செய்யலாம், குங்கும அபிஷேகம் செய்யலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு எளிமையாக நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அந்த சிலையும் அலங்காரம் செய்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து பஞ்ச தீபம் வந்து அன்னைக்கு கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். பஞ்சமி நாயகிக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடுவது தான் ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடு. ஐந்து அகல் விளக்குகளை வச்சு நீங்கள் ஏற்றலாம், அல்லது அந்த குத்து விளக்கு மாதிரி ஐந்து திரி போட்டு நீங்கள் ஐந்து முகமாகவும் நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றலாம். நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள், கடலை வகைகள், பழ வகைகள் இதெல்லாம் வந்து வைக்கலாம். அல்லது வெறும் பானகம் மட்டும் வச்சு நீங்கள் வழிபட்டாலே போதும். வாராகி அன்னை நீங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்பாள். உங்களை துன்பத்திலிருந்து காத்து கரை சேர்ப்பாள் வாராகி அன்னை. இப்போ நம்ம சொன்ன அந்த எலுமிச்சம்பழ வழிபாட்டை வந்து இப்பொழுது தான் நீங்கள் வந்து செய்யணும். அந்த தீபம்லாம் ஏற்றி நெய்வேத்தியம்லாம் வைத்த பிறகு நீங்கள் வந்து அமர்ந்து கொண்டும் செய்யலாம், நின்று கொண்டும் செய்யலாம். நீங்கள் பூஜை செய்யும் பொழுது வாராகி முன்பாக இந்த ஒரு சுத்தமான நல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிறங்க. எந்தவித கரும்புள்ளிகளோ அழுகலோ இல்லாமல் ஒரு எலுமிச்சம்பழத்தை உங்கள் கைகளில் இந்த மாதிரி வச்சுட்டு வலது கையில் வச்சுக்கிறங்க, கீழே இடது கையை வச்சுக்கிறங்க. அப்படியே அந்த வாராகி அன்னையை பார்த்து நீங்கள் வந்து ஓம் வாராகியை போற்றி, ஓம் வாராகியை போற்றி, அல்லது ஓம் வாராகி நமக, அல்லது ஓம் வாராகி வஜ்ர கோஷம், இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிடம் வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து இன்னையோட எந்த விதமான கஷ்டங்களோ அந்த கவலைகளோ துன்பங்களோ எங்கள் வீட்டை விட்டு வெளியேறிடணும், எங்கள் வீட்டில் என்னன்னைக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கணும், எந்த நெகட்டிவோ துர்சக்திகளோ இருந்தாலும் எங்களை விட்டு எங்கள் வீட்டையும் விட்டு போயிடணும் அப்படின்னு வாராகி வேண்டிக் கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அந்த எதிரிகளால் தொல்லை, பகை, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி தீய சக்திகளால் தொல்லைகள் இருந்தாலும் சரி, அந்த பகை எதிரிலாம் உங்களை விட்டு நீங்குவதற்கும் நீங்கள் இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு உங்கள் நீங்கள் வந்து வாராகியிடம் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வாராகி முன்பு ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருங்க.
கீழே தரையில் வைக்காதீங்க. அந்த பிளேட்டில் வச்சுட்டு நீங்கள் பூஜையை வந்து தீபத்தூப ஆராதனைகள் காண்பித்து முடித்து கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் வியாழக்கிழமை இரவு பூஜை மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து பதினோரு மணி வரைக்கும் செய்யலாம். இரவு பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு இரவு பதினோரு மணிக்குள்ளே அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன செய்கிறீங்கன்னா அதை வந்து உங்கள் வீட்டில் ஒரு இடம் விடாமல் அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த கையில் வச்சுட்டு காமிங்க. உங்கள் வீட்டில் எந்த தீய சக்திகளோ துர்சக்திகளோ இருந்தால் போயிடணும், எங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லை, பகை தொல்லை, ஏவல், பில்லி, சூனியம் இதெல்லாம் வந்து எங்களை விட்டு நீங்கணும் அப்படின்னு ஒரு இடம் விடாமல் இண்டு இடுக்கு மூலை முடுக்கு கொல்லை பக்கம் தலைவாசல் எல்லா இடத்துலையும் காண்பித்து விட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அந்த மூன்று முறை அந்த தலையை சுற்றிட்டு நீங்கள் நான்கு வெளி வீட்டுக்கு வெளியில் போயிருங்க. வெளியில் போய் நாலாக நறுக்கி அதை நான்கு திசைகள்லையுமே ஒரு பீஸை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறணும். நீங்கள் வந்து தெருவில் எல்லாரும் அந்த நடமாட்டம் குறைந்த பிறகு இதை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி செய்யுங்க. வியா இதே வெள்ளிக்கிழமை நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் பூஜை பண்ணிவிட்டு அதை பூஜை அறையிலேயே வச்சுருங்க. அந்த வெள்ளி இரவு நீங்கள் பத்து மணிக்கு மேலே நீங்கள் இதே மாதிரி நீங்கள் அந்த உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் காண்பித்து விட்டு காண்பித்த உடனே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த மூன்று முறை தலையை சுற்றிட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியே போய் நான்காக அதை வந்து கட் பண்ணி நான்கு திசைகள்லையுமே நீங்கள் வந்து போட்டுருங்க. இரவு தான் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம வெளியில் தூக்கி போடணும். இந்த மாதிரி நீங்கள் செய்தாலே போதும், உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எல்லாம் போயிடும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் அனைத்தையும் அன்னை வாராகி வெளியேற்றி விடுவாள். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எதிரி தொல்லை, பகை அனைத்தையுமே வாராகி அன்னை உங்களை விட்டு நீக்கி விடுவாள். அவங்களாம் வந்து உங்ககிட்ட சர சரணாகதி அடைந்து விடுவார்கள் அல்லது உங்கள் பிரச்சனைக்கே வரமாட்டாங்க. அந்த மாதிரி வாராகி அன்னை செய்து விடுவாள். எதுவாக இருந்தாலும் வாராகியிடம் உங்கள் வேண்டுதலை வைத்து நீங்கள் இந்த எலுமிச்சை பழத்தை இப்படி செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன எதை எந்த ஒரு ரீசனுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்களோ அதை வந்து கண்டிப்பாக வாராகி அன்னை அதை நிறைவேற்றி கொடுப்பாள். இதை செய்ததுமே உங்களுக்கு மாற்றம் தெரியும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தடை தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும். சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும். ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்துவாள் வாராகி அன்னை. ஓம் வாராகி வஜ்ரகோஷம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.